ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் SS LAND PROMOTERS. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு சூப்பர் வீடை தான் பார்க்க போகிறோங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் மாநகராட்சிக்கு உட்பட்ட ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்கு. நாகர்கோவில் முக்கியமான ஏரியாவில் தான் இந்த வீடை நம்ம இன்னைக்கு சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறத காமிக்க போகிறோம் இந்த வீடியோவில். இப்போ பார்த்துட்டு இருக்க ஏரியா பார்த்தீங்கன்னா நமக்கு வடசேரியில் பார்த்தீங்கன்னா அப்டா மார்க்கெட் இருக்குது. அப்டா மார்க்கெட்னா கொஞ்சம் தள்ளி போகணும், உழுதுன சேரி தாண்டி போகணும். ஆனால் வடசேரியிலே ஒரு மார்க்கெட் இருக்குது, பழைய மார்க்கெட்டு. ஷோரூமில் இருந்து எல்லாமே பெட்ரோல் பல்கில் இருக்கட்டும், சூப்பர் மார்க்கெட்டு எல்லாமே, அதான் ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கட்டும், எல்லாமே அடிப்படை டென்னிஸ் கிளப் வர பக்கத்தில் தாங்க இருக்குங்க. வாசனைக்கர் எல்லாமே இதுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இந்த மெயின் ரோட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா ராஜபாதை அப்படிங்கிற ஒரு மெயின் ரோட்டில் வந்து அந்த ராஜபாதையிலேருந்து 30 அடி அகலப்பாதையில் ஒரு ப்ரைவசியான ஒரு சூப்பரான ஒரு அடிப்பொலியான ஒரு ஏரியாவில் தான் நம்ம இந்த வீடு அன்னைக்கு பார்க்க போகிறோம். 30 அடி அகலப்பாதை நம்ம வீடை தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், இன்டர்லாக் கல் போட்டிருக்காங்க. நமக்கு வந்து தேவையில்லாத வண்டிகள்லாம் அங்கே வர்றது, அதாவது அங்கே இருக்கிற குடியிருக்கிறவங்க மட்டும்தான் அங்கே புழங்குற மாதிரி உள்ள ஏரியா. மற்றபடி வெளியிலேருந்து வண்டிகள்லாம் உள்ளே கொண்டு வர மாட்டாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா டோட்டல் நமக்கு 2.75 சென்டில் இந்த வீடை கட்டியிருக்காங்க. 2.75 சென்டில் இந்த வீடை கட்டியிருக்காங்க. நம்ம கார் பார்த்தீங்கன்னா, கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா இன்னோவாயிலேருந்து ஃபார்ச்சூனர்லேருந்து எவ்வளோ பெரிய காராக இருந்தாலும், லக்ஸுரி காராக இருந்தாலும் நமக்கு பார்க்கிங் பண்ணுற அளவில் அருமையாக கார் பார்க்கிங்கோடு அமைச்சிருக்காங்க. நம்முடைய வீட்டோட ஃப்ரண்ட் ஏரியா தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். போரில் இருந்து இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா முக்கடல் தண்ணி, அதாவது தண்ணி பார்த்திங்கன்னா நமக்கு டேம் தண்ணி தான் இங்கே வந்து சப்ளை வந்துட்டுருக்கு. அது போக இவங்க போரும் போட்டிருக்காங்க. தண்ணி நல்ல சுவையான ஏரியா தான், எந்த ஒரு தண்ணிக்கு நமக்கு குறைபாடும் இல்லாத ஒரு ஏரியா. வுட் எல்லாமே பார்த்திங்கன்னா டீ குட்டில் பண்ணியிருக்காங்க. ஃப்ளோரிங் ஒர்க்கு நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த வீட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டோட்டலாக வந்து 1050 ஸ்கொயர் ஃபீட்டு தான். அதாவது 1050 ஸ்கொயர் ஃபீட்னா கீழே இருக்கிற அந்த டோட்டல் ஏரியாவிலையும் இவங்க வந்து வீடு கட்டியிருக்காங்க. சைடில் கொஞ்சம் இடம் விட்டுருக்காங்க. நமக்கு வந்து ஒரு ஒர்க் ஏரியா மாதிரி நமக்கு நாளைக்கு ஒரு ஏதாவது ஒரு மெயின்டெனன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி சைட்லலாம் இடம் விட்டுருக்காங்க. ஹால் நம்ம கொஞ்சம் இந்த வீட்டுக்கு பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. ஹால் பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. இதுக்கு இந்த வீட்டுக்கு உள்ளாலேயும் நமக்கு ஸ்டேர் கேஸ் இருக்குது, வெளியிலையும் ஸ்டேர் கேஸ் இருக்குது. அதாவது மேலே வந்து நமக்கு ஏரியா நிறைய இருக்கிறதுனால நமக்கு 2 ரூம்ஸ் வர நமக்கு வேணால் இவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தருவாங்க. வீடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல வாஸ்து முறையில் தான் பண்ணியிருக்காங்க. கன்னி மூலையில் தான் இவங்க மாஸ்டர் பெட்ரூம்லாம் வச்சுருக்காங்க. வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு முக்கியமான, அது பிரதானமான ஏரியாவில் இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த வீடு கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு டிமாண்டாக இருக்கும். ஓப்பன் கிச்சன், அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு ஹாலில் இருந்து நம்ம பார்க்கும்போது அந்த ஓப்பன் கிச்சனாக தான் இவங்க இதை பண்ணியிருக்காங்க. எப்படி பார்க்குறது, ஒரு 3 ஸ்டார் ஹோட்டல் ஒரு லெவலில் இந்த டிசைன் பண்ணியிருக்காங்க. அந்த 3 ஸ்டார் ஹோட்டல் நமக்கு பார்ப்போம்ல, ஓப்பனாக இருக்கிற அந்த ஒரு கிச்சன் மாதிரி, அதாவது ஹாலோட சேர்ந்து உள்ள கிச்சனு. அதுக்கு பின் சைடில் தான் நமக்கு வந்து பெட்ரூம் இருக்குது. கன்னி மூலையில் உள்ள பெட்ரூமு, மாஸ்டர் பெட்ரூம் நம்ம அதை பார்க்கலாம். டோட்டலாக அந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா பெட்ரூமுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூம் வச்சுருக்காங்க. அது போக காமனாகவே ஒரு அட்டாச் பாத்ரூம் வச்சுருக்காங்க. இந்த வீடு வந்து நமக்கு பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்த திசையாக இருக்குது. அதாவது இந்த வீடு பார்த்துங்க கரெக்டாக நமக்கு வடக்கு பார்த்த முகம். எந்த ஒரு மெயின்டெனன்ஸ் ஒர்க்கும் நீங்கள் பண்ணவே வேண்டாம். எனக்கு வீடு வந்து புது வீடாக தான் இவங்க கட்டியிருக்காங்க. பாத்ரூம் பார்க்குறோம், எல்லாமே வெஸ்டர்ன் டாய்லெட்டு தான். இது வந்து நமக்கு ஒரு காமனான ஒரு பாத்ரூம். அந்த நமக்கு அந்த வெளியிலேருந்து யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு போகிறது மாதிரி உள்ள ஒரு காமனான ஒரு பாத்ரூமு. நம்ம இந்த பெட்ரூமில் தான் நமக்கு வந்து அட்டாச் பாத்ரூம் இருக்குது. பெட்ரூமில் அட்டாச் பாத்ரூம் இருக்குது. சீலிங் ஒர்க்கில் எல்லாமே இவங்க ஃபால் சீலிங்லாம் பண்ணியிருக்காங்க எல்லா ரூம்ஸ்லேயுமே. அதாவது மாஸ்டர் பெட்ரூமும் ரொம்ப பெரிய ரூமுங்க. அதாவது ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு நம்ம அந்த கபோர்டு ஒர்க்கு எல்லாமே, இன்டீரியர் ஒர்க்கு எல்லாமே இதில் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு சைஸான ரூம் இது. உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இது வந்து ஒரு பெரிய கிங் சைஸ் கட்டில் வர போட்டு நமக்கு வந்து நம்ம குடியிருக்கிறது நல்லா ஏற்ற ஒரு இடமா இருக்கும், ஏற்ற ஒரு வீடாக இருக்கும். இது வந்து நமக்கு வந்து உள்ளே வர்ற அட்டாச்சு பாத்ரூம். இந்த அட்டாச் பாத்ரூமும் ஓரளவு பெரிய சைஸில் யூரோப்பியன் ஸ்டைலில் தான் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட விலைன்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கேட்குறது வந்து டோட்டல் அமௌண்ட்டாக கேட்குறது 95 லட்ச ரூபா கேட்குறாங்க. அதாவது இந்த ஏரியாவில் ஒரு சென்ட்டுக்கு 35 லட்ச ரூபா வரை போகுது. இந்த 35 லட்ச ரூபா வரை வந்து இவங்க வந்து இந்த இடத்துல போகிறதுனால 2.75 சென்ட்டுக்கு கொஞ்சம் கணக்கு போட்டு பாருங்கள். அப்புறம் இந்த வீடு வந்து உங்களுக்கு வேறு எக்ஸ்ட்ரா பெட்ரூம் வேணும் அப்படின்னாலும் இவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தருவாங்க. அதில் வந்து ஒரு நிசார அமௌண்ட் நீங்கள் பே பண்ணால் போதும், அவங்க பக்காவாக பண்ணி தருவாங்க. இது நமக்கு வந்து வீட்டுக்குள்ளால இருக்க ஸ்டேர் கேஸு. இப்படி நமக்கு வந்து வெளியிலே போயிடலாம், மேலே போயிடலாம், மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் போகலாம். மேலே ரூமுக்கு ரூம்ஸ் எடுக்கனாலும் எடுத்துக்கலாம். வெளியில இருந்தும் ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ஏரியா பார்க்குறீங்க, நல்ல சூப்பரான ஏரியா. இந்த ஏரியாவில் நமக்கு ஒரு வீடு வேணும் அப்படின்னாச்சுனாக்கி ஒரு பெரிய கனவாக இருக்கும் எல்லாருக்கும். மறக்காமல் பாருங்கள் இந்த இடத்த. இந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனே நமக்கு கீழே தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு கூட்டிக் கொண்டு காமிக்கிறேன் வீடை. நல்ல அடிப்படையான இடங்க. மறக்காமல் இந்த வீடை உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி தான் நம்ம மேற்கொண்டு வீடியோஸ் பார்க்க முடியும். Thank you friends.